விருதுநகர் மாவட்டத்தில் ஸ்ரீவில்லிபுத்தூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் பெண் காவலராக பணிபுரிகிறேன். இதற்கு முன்பு பழைய மிக சிறிய குடியிருப்பில் வசதிகள் இன்றி குடியிருந்து வந்தோம். மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் உத்தரவின் பெயரில் 2 படுக்கை அறைகள், இணைப்பு குளியலறை வசதிகளுடன் புதிய குடியிருப்பை கட்டி தந்தமைக்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் ஐயா அவர்களுக்கு விருதுநகர் மாவட்ட காவல்துறையின் சார்பாக மனமார நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.